முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு பேருந்து நிலையம் அருகே உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய எம்எல்ஏ. மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா இன்று அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் கொண்டாடி வரும் நிலையில் இன்று சிவகங்கை பேருந்து நிலையம் அருகே உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு அதிமுக சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிவகங்கை எம்எல்ஏ செந்தில்நாதன் உட்பட அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்பகுதியில் சென்ற வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டது.